ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திலே வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு மிகவும் பெருமளவான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக சொல்லப்போனால் வடக்கு மாகாணத்தில் உள்ள வீதிகள் அமைப்பதற்காக அஞ்சூறு மில்லியன் சாரி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த நிதியிலே முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கும் கிட்டத்தட்ட சரிசமான சமமான அளவு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியானது கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்வதற்காக இந்த நிதியானது ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்திலே ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பெருமளவான வீதிகள் பாதிப்படைந்து விவசாயிகளினுடைய உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்த முடியாத நிலையும் காணப்படுகின்றது. அதே நேரம் போக்குவரத்து பாதைகளும் சீரற்று காணப்படுகின்றது. இவ்வாறு இந்த இவ்வாறு வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியினாலே வடமாகாணத்தில் வாழுகின்ற மக்கள் பெரிய பெரியதொரு நன்மையை பெற்றுக்கொள்வார்கள் என்று நான் இங்கே உயரிய சபையிலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே நேரம் வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே தொழிற்சாலைகளை அபிவிருத்தி செய்வதற்கு, அதாவது சொல்லப்போனால் காங்கேசன்துறை காங்கேசன்துறையிலே அமைந்திருக்கின்ற சீமெந்து தொழிற்சாலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அந்த சீமெந்து தொழிற்சாலையானது உருவாக்கப்பட்ட காலத்திலே ஒரு வருடத்திற்கு நூறாயிரம் மெட்ரிக் டன் சீமெந்தை உற்பத்தி செய்தது. அந்த தொழிற்சாலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வரை இயங்கி வந்தது. அதன் பின்னர் யுத்த கால யுத்தத்தின் காரணமாக அந்த தொழிற்சாலையானது மூடப்பட்டது. இதனால் அங்கே வாழுகின்ற மக்களினுடைய வேலை வாய்ப்புகள் இழக்கப்பட்டன. மக்களினுடைய பொருளாதாரமும் பாதிக்கப்பட்டது. உதாரணமாக சொல்லப்போனால் சீமெந்து தொழிற்சாலைக்கு மன்னார் மாவட்டத்தில் முருங்கனிலிருந்து தான் களிமண் ஏற்றப்பட்டு சென்றது. அது அந்த களிமண் தொடர்பான வேலைகளில் ஈடுபட்ட மக்களினது வாழ்வாதாரம் இழக்கப்பட்டது. இதற்காக எமது அரசாங்கத்திலே மீண்டும் அந்த காங்கேசன்துறை தொழிற்சாலையை ஆரம்பித்து மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய பொருளாதாரத்தையும் உயர்த்துவதற்காக எமது அரசாங்கமானது மிகவும் பெருமளவான நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளது என்பதை இந்த உயரிய சபையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் பரந்தன் இரசாயன கூட்டுத்தாபனம், அந்த பரந்தனிலே அமைந்துள்ள இரசாயன கூட்டுத்தாபனத்தில் கூட்டுத்தாபனமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் இலங்கையிலே இலங்கைக்கு தேவையான சோடியம் ஹைட்ரோக்சைடு மற்றும் குளோரின் போன்றவற்றையும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் போன்றவற்றையும் இலங்கையிலே உற்பத்தி செய்தது. இந்த கைத்தொழிற்சாலை பாதிக்கப்பட்டதன் பின்னர் பெருமளவு நிதி செலவிட்டு வெளிநாடுகளிலிருந்து இவற்றை இறக்குமதி செய்யும் ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு இலங்கை நாடானது தள்ளப்பட்டுள்ளது. அதேபோல் முல்லைத்தீவு மாவட்டத்திலே உள்ள ஒட்டுசுட்டானில் உள்ள ஓட்டு தொழிற்சாலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அன்றிலிருந்து யுத்தம் அந்த யுத்தம் முழுமையாக முடியும் வரைக்கும் யுத்தம் நடைபெற்ற காரணத்தினால் குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் அந்த தொழிற்சாலையானது மூடப்பட்டது. அந்த தொழிற்சாலை இயங்கிய காலத்திலே இலங்கைக்கு தேவையான ஓடு, அதாவது வன்னி பிரதேசம், யாழ் பிரதேசத்துக்கு தேவையான ஓடுகள் அங்கே இருந்துதான் பெற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த தொழிற்சாலையானது மீண்டும் எமது அரசாங்கத்திலே ஆரம்பிக்கப்பட உள்ளது என்பதை இந்த உயரிய சபையிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சற்று முன்னர் எதிர்க்கட்சி உறுப்பினர் தெரிவித்தார், இலங்கையிலே அரிசியினுடைய பற்றாக்குறைக்கு நாய்களை நாங்கள் காரணமாக சொல்லுகின்றோம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இலங்கையிலே இருக்கின்ற நாய்களின் எண்ணிக்கையானது அதாவது பத்து நபர்களுக்கு ஒரு நாய் காணப்படுகின்றது. இலங்கையிலே சராசரி ஒரு சாதாரண மனிதன் உண்ணுகின்ற அரிசியிலும் பார்க்க கூடிய அளவு அரிசியைத்தான் நாய்கள் உணவாக உட்கொள்கின்றன. நான் நினைக்கின்றேன், சில பேர் ஏற்கனவே தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இது சம்பந்தமான அவர்கள் நாய்கள் வளர்க்காதபடியால் இது சம்பந்தமான அறிவோருக்கு இல்லையோ தெரியவில்லை என்று நான் நினைக்கின்றேன். இத்துடன் எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
Honorable Missus Chaturi Chang.